அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். பொதுத் தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் யோசனையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நடைமுறைப்படுத்தினால் அரசாங்கத்திலிருந்து விலகுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவம்சம் தெரிவித்துள்ளார். நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்த கருத்துக்கு ஜனாதிபதி பொறுப்பேற்கவில்லை என்றால் அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பொதுத் தேர்தலை திட்டமிட்ட நேரத்துக்கு முன்னதாக நடத்துவதே தமது கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்ஷவின் நிலைப்பாடெனவும் அவர் குறிப்பிட்டிருப்பதுடன் பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாடும் இதுவே என தெரிவித்துள்ளார். எண்பது சதவீத இலங்கை மூலப்பொருட்களை பயன்படுத்தி இலங்கையில் தயாரிக்கப்பட்ட கார் ஜனாதிபதி செயலகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. டுனவன் டாக்ஸ் ராஜசேகர் என்பவரால் இலங்கையில் தயாரிக்கப்பட்ட இந்த காரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பார்வையிட்டுள்ளார். இந்த கார் இலங்கையில் தயாரிக்கப்பட்ட முதல் காராக ஜூன் பதினெட்டாம் தேதி கைத்தொழில் அமைச்சகத்தில் காட்சிப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் காலநிலை மாற்றம் தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகர் ருவான் விஜயவர்தனவும் கலந்து கொண்டுள்ளார். அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு நாட்டில் கனமழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் நேற்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில இடங்களிலும் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. குறித்த எதிர்ப்பு நடவடிக்கை நேற்று மாலை மூன்று மணியளவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நீக்கப்பட்டு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படுவதற்கான உத்தரவாதம் வழங்கப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்போம் என்ற துணைப்பொருளில் மக்களுக்கு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், முன்னாள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சமையல் எரிவாயுவின் விலையில் நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்துக்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நள்ளிரவு முதல் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்பட்ட நிலையில் பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவாக அறிவிக்கப்பட்டது. அத்துடன் ஐந்து கிலோகிராம் நிறை கொண்ட லிட்ரோ எரிவாயு சிலிண்டருக்கு ரூபாய் எழுபது குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய் என கூறப்பட்டிருந்தது. அதேவேளை லாவ் சமையல் எரிவாயுவின் விலையும் குறித்த தினத்திலேயே குறைக்கப்பட்டிருந்தது.
இதற்குமே பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் லாவ் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலை மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய் என அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டம் மல்லாவி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துணுக்காய் கல்விலான் பகுதியில் உடமையில் வைத்திருந்த நாட்டு துப்பாக்கி வெடித்ததில் சம்பவ இடத்திலேயே இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் கண்ணையா அன்பழகன் என்ற பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மல்லாவி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணங்களில் எவ்வித மாற்றமும் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை நேற்று அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி octane ninety two petrol litre ஒன்றின் விலை பதிமூன்று ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் குறைக்கப்பட்ட பெட்ரோல் விலையுடன் ஒப்பிடுகையில் போக்குவரத்து கட்டணத்தை குறைக்க முடியாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட முப்பத்தி எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்டுகளுடன் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்றிரவு போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி எட்டு வயதுடைய வர்த்தகர் ஒருவரே இந்த சிகரெட் கையிருப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தெட்டாயிரத்தி நானூறு சிகரெட்டுகள் அடங்கிய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சிகரெட் அட்டைப்பெட்டிகள் அவரது பயணப்பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அவரை கண்டுபிடித்து கைது செய்துள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் பெண்ணொருவரை தீமூட்டி கொலை செய்ய முயற்சிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் புனித பத்திராசிரியர் கல்லூரி வீதி பகுதியில் இந்த பயங்கரம் நேர்ந்துள்ளது. குறித்த பெண்ணை அழைத்து வந்த நபர் அவரை தீமூட்டி கொளுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாவகச்சேரியை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயே இவ்வாறு துன்புறுத்தப்பட்டுள்ளார். சம்பவத்தை பார்த்த ஊர் மக்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார்கள். உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் தீயை அணைத்து குறித்த பெண்ணை ஆம்புலன்ஸ் மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். சம்பவ இடத்துடன் தொடர்புடைய நபரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். குறித்த பெண் மீது தீ மூட்டப்பட்டமைக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹொரணை மற்றும் தெலிக்கட தொடங்குட பிரதேசத்தில் இடம்பெற்ற இரு வீதி விபத்துகளில் பெண்ணொருவர் உள்ளிட்ட இருவர் உயிரிழந்துள்ளனர். புலத் சிங்கள மானான பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய வயோதிப பெண்ணொருவரும் கோகட புச பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய ஒருவருமே நேற்றைய விபத்துகளில் உயிரிழந்துள்ளார்கள். புலத் சிங்கள வீதியின் பெல்லப்பட்டிய சந்திக்கருகில் கொரணை பகுதியிலிருந்து மத்துகம நோக்கி பயணித்த தனியார் பேருந்தொன்று பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் பயணத்தை ஆரம்பித்துள்ளது. குறித்த பேருந்திலிருந்து இறங்கிய பெண் பேருந்துக்கு முன்பக்கமாக வீதியை கடக்க முற்பட்ட போது அதே பேருந்தில் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளார். மேலும் தொடங்கொட தெலிகொட பிரதேசத்தில் இராணுவத்துக்கு சொந்தமான கனரக வாகனம் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த நபர் கேரப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதத்தில் மாத்திரம் இலங்கைக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தொடர்ந்தும் இந்தியாவிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அந்த சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து முப்பத்தோராயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து பேரும், மாலைதீவிலிருந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு பேரும், ஜெர்மனியிலிருந்து ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு பேரும், பிரித்தானியாவிலிருந்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் வெளிப்பண்ண வெளியேறும் பாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கான விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபை இதனை தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதன் காரணமாக வீதி மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வெள்ள நிலையை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் குறைந்த விலையில் பழைய வாகனங்களை பெற்று அதிக விலைக்கு விற்பனை செய்யும் வர்த்தக மாபியா குழு தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையில் இருநூறுக்கும் மேற்பட்ட வாகன விற்பனையாளர்கள் மற்றும் வாகன தரகர்கள் ஈடுபட்டு வருவதாக விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. இந்த குழு வாட்ஸ்அப் கணக்குகள் மூலம் தகவல்களை பரப்பி பயன்படுத்திய வாகனங்களுக்கு பெரிய சந்தையை உருவாக்கியுள்ளமையும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் கடத்தல்காரர்களுக்கு குறைந்த விலையில் பழைய வாகனங்கள் கிடைப்பதாகவும் அவற்றை சீரமைத்து புதிய வாகனங்களாக விற்பனை செய்வதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இந்த வர்த்தக மாபியா காரணமாக மக்களுக்கு சிறிய வாகனம் கூட நியாயமான விலையில் கிடைக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளதாக பலர் முறைப்பாடு செய்துள்ளார்கள். அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு தடை விதித்துள்ள நிலையில் சில வாகன வியாபாரிகள் புதிய மோசடியாக இதனை ஆரம்பித்துள்ளார்கள். எனவே இந்த வர்த்தக மாபியாக்களின் நடவடிக்கை உடனடியாக முறியடிக்கப்பட வேண்டும் எனவும் பலர் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அம்பாறை ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் வாள்வெட்டு குழு வீடு ஒன்றில் புகுந்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்டதுடன் வீதியால் சென்றவர்கள் மீதும் தாக்குதலிலேயே இவ்வாறு நபர்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாச்சிக்குடா பிரதேச இளைஞர் ஒருவருடன் மரண வீடு ஒன்றில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் காரணமாக பழிவாங்கும் நோக்குடன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். சம்பவ தினமான நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் வாள்வெட்டு குழுவை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்டவர்கள் மோட்டார் சைக்கிள்களில் வாள்களுடன் அவரை தேடி சென்றுள்ளார்கள்.
இந்நிலையில் இளைஞன் அங்கு இல்லாததை அடுத்து அந்த பகுதியில் வீதியில் வந்த அவரது நண்பன் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தாக்குதலுக்கு பயந்து தப்பியோடி சகோதரியின் வீட்டினுள் புகுந்த நிலையில் அவரை துரத்திச் சென்ற வாள்வெட்டுக்குழு சகோதரியின் வீட்டை உடைத்து அந்த இளைஞன் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இதனை தடுக்க சென்றவர்கள் மீதும் வாளால் வெட்டி தாக்குதல் நடாத்தியதுடன் வீட்டை அடித்து உடைத்து சேதமாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொல்பித்திகம ஏரியில் நீராட சென்ற நபரொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கிரிபகுனேம பொல்பித்திகம பிரதேசத்தில் வசித்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று மாலை தனது நண்பர்கள் இருவருடன் ஏரியில் நீராடச் சென்ற போதே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் ஏரிக்கரையில் அருகிலுள்ள மரத்தின் கிளையில் ஏறி ஏரியில் குதித்த போதே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.